வணக்கம்ங்க நான் உங்களுக்கு நேசங்க இது என்ன பார்த்தீங்கன்னு திருப்பூர் தென்னம்பலையை மார்க்கெட் காய்கறி விளையாடவரும் பார்க்கலங்க இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி உள்ள காய்கறி நிலவரம் பார்க்கலாங்க நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பலையை மார்க்கெட்டும் உடச்சரை மார்க்கெட்டு பற்றியும் கொடுத்துருக்குறேங்க வாங்க என் பெரிய திருப்பூர் நிலவரம் பார்த்துடலாங்க பச்சை மிளகாய் பதினஞ்சு டு பதினேழில் கொண்ட போய் அதிகபட்ச சுவையாக ஐநூறுரூவாயிலிருந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாச்சு மிளகாய் வார்த்தை ரொம்ப ரொம்ப கம்மி இன்றைக்கி அடுத்து பார்த்தீங்கன்னா முருங்கக்காய்ங்க கரும்பு முருங்கை செடி முருங்கையான மூணு டைப் வருதுங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையா நாற்பது டூ ஐம்பதுக்கும் செடி முருங்கை நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் மரத்துக்காய் முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க இப்போ அனைத்து காய்களுமே பிசுனு இல்லாமல் இருந்தால் இந்த ரேட்டுக்கு விற்பனையாகுதுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க அதிகபட்ச விலையை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை நானூறு டு ஆறுநூறுரூவா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க அடுத்து புடலங்காய்ங்க புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் பார்த்தீங்கன்னா தெளிவான காயம் ஒரு கட்டு இரநூறு டு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலைய இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க பாகற்காய்ங்க இருபது டு இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையா நானூறுரூவா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க பேருக்குங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பேருக்குங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்டா கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க பந்தக்காய்ந்து நானூறுங்க சாதாக்காய் இரநூறுங்க முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வளைய ஃபஸ்ட் குவாலிட்டி கட்டு இரநூறுவாயிலேருந்து போய் முந்நூற்றம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச வளைய முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் பீட்ரூட் வந்து கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆயிருக்குதுங்க பூண்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்சம் வளையா நூற்றி நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி பத்துக்கும் பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்க இன்றைக்கி தக்காளி வந்து பாக்ஸுக்கு ஒரு எழுவது ஐம்பது ரூபா விலை வந்து சொல்லுங்கள் இன்றைக்கி அதிகபட்ச வலையாக முந்நூற்றி எண்பது பந்தல் தக்காளியில் முந்நூற்றி எண்பது ப்ளஸுக்கு விற்பனையாக இருக்குதுங்க மதன் எதிர தக்காளியில் முந்நூற்றம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி பொறுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றி இருபதுக்கும் ஓவராலாக தக்காளி இன்னைக்கு முந்நூறு ரூபாயிலிருந்து முந்நூற்றி எண்பது பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் தக்காளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிக சொல்லையே இன்னைக்கு ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க கொத்தமல்லி தலை வந்து விலை குறைவுங்க இன்னைக்கு புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட்டாக இருந்தால் ஒரு கிலோ அதிகபட்சத்தில் எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையா இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை இரநூறுக்கும் குறைந்தபட்ச விலையா நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க சப்போட்டா பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான சப்போட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையா முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க மாம்ப மாம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையா நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்டு போய் பார்த்தீங்க அதிகபட்ச விலை இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க குறைந்தபட்ச விலைய நூறு நூற்றி ஐம்பதுக்கு வெண்டங்காய் விற்பனையாக இருக்குதுங்க வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக வந்து விலை ஏறலைங்க விலை வந்து இருக்குதுங்க கொத்தாரங்க பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இன்னைக்கு பதினஞ்சு கிலோ கொண்டு போய் அதிகபட்சம் நானூறுக்கும் குறைந்தபட்ச வச்ச முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால் ஒளிச்சு தெளிவாக இருந்தது பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆச்சுங்க செகண்டாக பார்த்தீங்கன்னா டக்குனு விலை குறைஞ்சி இரநூத்தம்பது முந்நூறுரூவாய்க்கு வந்துச்சுங்க ஓவரால் இரநூறு டு முந்நூற்றம்பது கத்திரிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க பொருள் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்டு போய் இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க எல்லா காய்கறிகளுமே சரிங்க திருப்பூர் மார்க்கெட்டில் கடைசியில் வித்தா போதுங்கிற அடிச்சுனது எனக்கு வியாபாரம் பண்ணிகிட்டு வந்ததுங்க எல்லாமே இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலைய அறுபது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலைய நாற்பது ரூபா வரைக்கும் எலுமிச்சை மழம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எழுபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி வெள்ளரிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்தே விற்பனை ஆகுதுங்க சின்ன வெங்காயங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்டா போய் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பச்சக்காய் பார்த்தீங்க இன்றைக்கி ஏழ்நூறு டு எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க பற்றை வெங்காயம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையா எழுநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க திருப்பூர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பட்டறை வெங்காயம் கிலோ ஒரு ஐம்பது ரூபா கண்டிஷனுக்கும் பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா கண்டிஷனுக்கும் இன்னைக்கு விற்பனையாக இருக்குதுங்க ஓவராலாக பார்த்தீங்கன்னா பட்டரைக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே நாற்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் வியாபாரியே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மழை சீசனில் காய் ஆறு கிடைக்கலையும் காட்டி பெரிய வெங்காயம் அதிகபட்ச விலையாக எட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்பனையாக இருக்குதுங்க அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க மூட்டை பார்த்தீங்கன்னா ஐம்பதுலா மூட்டை திருப்பூரில் ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாவதுங்க பூசணிக்காய் கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே எட்டுருவா வரைக்கும் வாங்குறாங்க அதே ஐம்பது மூட்டை மோட்டை பார்த்தீங்கன்னா ஆ ஆறுநூறுவா அதிகபட்ச விலையா குறைந்தபட்ச விலையா நானூறுரூவா வரைக்கும் பூசணிக்காய் விற்பனையாகுதுங்க புலவர் பத்து பூ கொண்ட மோட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கும் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முன்னூறு டு முந்நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க தேங்காய் சிறியரக தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும் மீடியம் சைஸ் பதினெட்டுக்கும் நல்ல பருவட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருபத்தி எட்டு டு முப்பத்தி ரெண்டுக்கும் காட்டுக்குள்ளே ஓவராலாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தேங்காய் காயை போல் வாங்குகிறாங்க தேங்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டில் கொஞ்சம் வரத்து அதிகமாக தான் இருக்குதுங்க சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க ஹோல்சேல் ப்ரைஸில் தர்பூசணி தர்பூசணிங்க பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ அதிகபட்ச விலையை எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் வாங்குகிறாங்க இப்போ வந்து அந்த பிளாக் காய் வரல அதான் சீசனுக்கு இந்த காய் சீசன் கிடையாதுங்க திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க கோவைக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்டு போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூற்றம்பதுக்கும் குறைந்தபட்ச வளையா நானூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க கொய்யா பழங்க கொய்யா பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலருந்து எண்பது ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை சிறுசு நாற்பதுருவாயிங்க ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பெருவாட்டு பழம் எண்பது ரூபாய்ங்க தக்காளி பார்த்தீங்கன்னா உனக்கு நடவு போடலாமான்னு கேட்டுருந்தீங்க உனக்கு காடு தாராமல் நடவு போடுங்க தப்பு வராதுங்க உனக்கு வந்து மழை காலம் முடிஞ்சால் மட்டும்தான் காய்க்கு வருங்க ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐபசி பத்து நாள் ஆயிடுச்சுங்க இன்னுந்து பார்த்தீங்கன்னா நடவு காய்கோறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்தி மாரலி பாஞ்சு தாக்குத்து வருங்க மழை காலமாக முடிஞ்சிருங்க உங்கள் காட்டுக்கு என்ன வெரைட்டி போட்டுருக்கோ அதையே கன்னியூ பண்ணுங்கள் நன்றி வணக்கம்